ரெம்பாவ் தொகுதியை சேர்ந்த வசதி குறைந்த ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு பேருக்கு தீபாவளி அன்பளிப்பு தொகையுடன் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் நிகழ்வு இங்கு ரந்தாவ் சமூக மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை அத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் வெளியூர் அமைச்சருமான டத்தோஸ்ரீ முகமட் ஹசான் நேரடியாக வழங்கினார். மேலும் இன்றைய தினம் எழுபது வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிவாசிகளுக்கு மத்திய மடானி அரசாங்கம் மற்றும் நெகிரி செம்பிலான் மாநில ஒற்றுமை அரசாங்கம் என தலா இருநூறு ரிங்கிட் என மொத்தம் நானூறு ரிங்கிட் உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. இதே நிகழ்வில் தீபாவளி கொண்டாடும் இந்து சமூகத்தை சார்ந்த அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்களையும் பரிசான் நேஷனலின் துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ முகமட் ஹசான் தெரிவித்துக் கொண்டார்.
Kekangan masa, Deepavali pun nak sampai tak lama lagi, maka diadakan pemberian bantuan-bantuan untuk masyarakat dalam Parlimen Rembau, bukan saja di Dun Rantau tapi di Parlimen Rembau, untuk masyarakat kaum India yang beragama Hindu menyambut perayaan Deepavali mereka. Kita memberi warga emas dan juga kepada warga-warga ibu tunggal, warga O K U dan lain-lain. Di samping itu, kita juga ada memberikan bantuan am, menyampaikan bantuan am kepada pelajar-pelajar, kepada warga emas yang lainnya selain daripada yang menyambut Deepavali, dan bantuan pelajaran serta bantuan perubatan. Ini merupakan uh, jadual saya yang rutin uh, dan uh, ramai jugalah petang ni ya, kerana bercampur dengan penerima-penerima yang menerima bantuan untuk sambutan Deepavali. Terima kasih. Kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali kepada semua masyarakat yang beragama Hindu. Uh, mari kita sama-sama pastikan semasa perayaan ini diadakan, jagalah keselamatan semasa balik ke kampung halaman masing-masing, dan kita dapat pastikan supaya perayaan ini akan memberikan semua rakyat Malaysia berasa dalam keadaan yang selamat. Selamat menyambut Hari Deepavali, Deepavali Bertekal.
Negeri Sembilan Deepavali விற்பனை பெருவிழா தொடங்கிவிட்டது. அக்டோபர் பத்து தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு சிரம்பான் தாமான் ஏஎஸ்டி ஃபன்ஃபே வளாகம் மற்றும் Seremban Jalan Lee Fong Yee Rangoli Walk Little India ஆகிய இரு இடங்களில் மாலை ஆறு தொடங்கி இரவு பதினோரு முப்பது வரை நடைபெறும். தீபாவளி கொண்டாட்டத்திற்கான அனைத்து பொருட்களும், குறிப்பாக நவீன மற்றும் பாரம்பரிய வகையிலான ஆடை அணிகள், அனைத்து வகையான முறுக்குகள், ஆபரணங்கள், மத்தாப்புகள் என அனைத்தும் இங்கு விற்பனையில் உள்ளது.
மேலும் விற்பனை பெருவிழாவை குதூகலப்படுத்தும் கிராமியம் மற்றும் நவீன நடனங்கள் என ஆடல், பாடல் என உள்ளூர் கலைஞர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் அட்டகாசமான மேடை படைப்புகளும் இடம்பெறும். வருக வருக, தீபாவளிக்கான தேவையை வாங்கி பரவசமடையுங்கள் என ஏற்பாட்டு குழுவினர் இரு கரம் கூப்பி வரவேற்கின்றனர்.
Kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali kepada semua masyarakat yang beragama Hindu.
Iniya Deepavali Nalvatukal kepada semua masyarakat India di Malaysia.
Deepavali கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீப திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீப திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Salam Negeri Sembilan Bersih Muafakat Sejahtera. Saya Nicole Tan Li Kun selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat Hari Deepavali kepada rakan-rakan yang beragama Hindu. Deepavali Nal வாழ்த்துக்கள்.
இருபது இருபத்தைந்தாவது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம், இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
Selamat menyambut Hari Deepavali dua ribu dua puluh lima. Jadi salam sejahtera kepada semua, khususnya kaum India di kawasan Rembau masing-masing. Saya ucapkan selamat menyambut Hari Deepavali.
எல்லோருக்கும் வணக்கம். நெகிரி செம்பிலான் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி கொண்டாடும் அனைவருக்கும் என் இனியம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.